தஞ்சாவூரில் இருக்க புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ரொம்ப நாளாச்சு கோயில்கள் எல்லாமே போய். இப்போல்லாம் வந்து கோயிலுக்கெல்லாம் எதுக்குமே போகிறதில்ல. சரி, கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே இந்த மாரியம்மன் கோயில் போகணும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆசை. முன்னாடி அடிக்கடி போவேன், இப்போ ரொம்ப நாளாச்சு போகவே இல்லை. அந்த வழியாக தான் புதுக்கோட்டை போவோம், ஊருக்கு எல்லாமே போவோம். ஆனால் ஒரு நாள் கூட இறங்கி போனதே இல்லை. சரி, இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். செவ்வாய்க்கிழமை சரி போயிட்டு வரலாம், மனசுமே ரொம்ப சரியில்லை, சரி போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. கிளம்பியிருந்தோம். சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு தான் கிளம்பியிருந்தோம். பையன் ஸ்கூல் விட்டு வந்ததும் கிளம்பியிருந்தோம். இந்த மாதிரி ரோடெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. சாலியமங்கலம் டு ப பாபநாசம் பைபாஸில் தான் போயிருந்தோம். ரொம்பவே ரோடெல்லாம் நீ சத்தமாக இருந்தது. நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து பாபநாசத்துலேருந்து கரெக்டாக புன்னைநல்லூர் போகிறதுக்கு கரெக்டாக நாற்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. அதுக்குள்ளேயுமே நாங்கள் போயிட்டோம். போகிறப்ப கோயிலில் எந்த கூட்டமுமே இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ஸ்கூல் டேஸ், அதனால் கோயிலில் அந்தளவுக்கு கூட்டம்லாம் இருக்காது. எப்போதுமே கோயிலுக்கெலாம் போனோன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி நாள் ஸ்கூல் டேஸில் தான் போகிறது. அப்போ தான் கோயிலெலாம் அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. சரின்ட்டு போயிட்டு கார்லாம் பார்க் பண்ணிட்டு தான் கிளம்பியிருந்தோம். அதுக்கப்புறம் உள்ளே போயிருந்தோம். இது எல்லாமே பார்க்கிங் தான். சைடுலலாம் கடைகள் இருக்குது, நம்ம உள்ளேயுமே பார்க் பண்ணிக்கலாம். வெளியில் பார்க்கிங் இப்போ ரொம்ப சூப்பராக போட்டிருக்காங்க. முன்னாடி வந்து அந்த அளவுக்கு தனியாக தெரியாது, அங்கங்கே நம்ம நிப்பாட்டிக்கலாம். இப்போ இந்த கோவில் கும்பாபிஷேகம்லாம் நடந்ததுக்கப்புறம் பார்க்கிங்லாம் ரொம்ப பெருசாக சூப்பராக போட்டிருக்காங்க. நம்ம பார்க்கிங்கில் பார்க் பண்ணிவிட்டு அப்படி தான் உள்ளே போயிருந்தோம். என்ட்ரன்ஸ்லேயே அவ்வளோ அழகாக கோலம்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. கால் வைக்கவுமே அங்கேயே நமக்கு அப்பா நம்ம வந்துட்டோம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வந்திருக்கோம் அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு. இந்த மாதிரி தான் என்ட்ரன்ஸே தான். நம்ம போகையில் நம்ம ஹீரோ இருக்கார். ஃபஸ்ட்டு அவரை சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் உள்ளே போயிருந்தோம். இங்கே வந்து நம்ம பிள்ளையார் வந்து நாலஞ்சு சாமிங்க கூட இருக்காங்க. அது என்னென்னலாம் எனக்கு தெரியல. ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு சாமி நல்லா கும்பிட்டுட்டு ரொம்ப பக்கத்தில் நின்று ரொம்ப நேரம் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். மற்ற கோயிலெல்லாம் போனோன்னா போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நின்றுருப்போம், அந்த அளவுக்குலாம் கூட்டம் இல்லை. அவ்வளோ நேரம் நின்று சாமி கும்பிட்டு நிதானமாக தான் வெளியில் வந்தோம். வெளியில் வந்தப்போ இப்படி தான் இருந்தது. அஞ்சு மணிக்கே போயாச்சு. ஆனால் வெளியில் வரப்போ நல்லா இருட்டாயிடுச்சு. சுற்றி நம்ம வரப்போ இந்த மாதிரி நாகக்கன்னிகை சன்னதியும் இருக்குது. வெளியில் தான் போயிருந்தோம். முன்னாடி வந்து இந்த வேப்ப மரம் சூப்பராக இருக்கும், ரொம்ப பெருசாக நல்ல நிழல் இருக்கும். இப்போ இந்த இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருக்காங்க. அந்த கிளை எல்லாமே கட் பண்ணி விட்டு இந்த மாதிரி இருக்குது. சாமி வந்து வெயிலில் தான் இருக்குது. முன்னாடி வந்து நல்லா நிழலாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தழைஞ்சிரும். இப்போ தான் தழைஞ்சிட்ருக்கு எல்லாமே. அங்கேயே நாகக்கண்ணி சன்னதியிலையுமே சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்தால் இந்த இடத்துல தான் வந்து நம்ம அன்னை அவதரிச்சதாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இதுவுமே இருக்குது. அங்கேயுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே உள்ளே வந்தால் இந்த இடம் அங்கேருந்து தான் கோபுரத்தை ஒரு வீடியோ எடுத்தேன். இந்த பாருங்கள், இதுதான் கோபுரம். இன்னுமே வந்து வேலைகள்லாம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணலை, வேலை நடந்துட்டு தான் இருக்குது. ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. சுற்றி வந்து கொடிமரத்தில் விழுந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வெளில வந்தாச்சு. கொடிமரம் அப்படியே ரொம்ப அப்படியே பள பளன்னு இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. அதில் இருக்க வந்து ஓவியங்கள், அதில் இருக்க வரைஞ்சிருக்க அந்த இது ஃபுல்லாகவே அவ்வளோ இதுவாக இருக்குது. அவ்வளோ நேரம் நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அந்த இடத்துலையே ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நான் நின்றுட்டே தான் இருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது எப்படி எல்லா இடத்துலையும் ஒரு கொடிமரம் தான் இருக்கும், இங்கே என்ன மூணு இருக்குது, இது என்ன காரணம்னு தெரில. ஆனால் நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். நின்று பார்த்துட்டு அழகாக இருக்கே சரி அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வீடியோவும் எடுத்தேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்ல பெரிய கொடிமரம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒன்று இருக்குது, அது பக்கத்துலேயும் ஒரு சின்னதாக இருக்குது. சுற்றி வந்து வெளியில் வந்தால் நம்ம என் அப்பன் முருகப்பெருமான் இருக்கார். அவரை பார்த்தோன்னே என்ன அறியாமலேயே கண்ணிலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, நம்ம இவரை ரொம்ப நாளாச்சு இவரையும் பார்க்கலேன்னு நான் நினச்சிட்டே தான் இருந்தேன். முன்னாடி ஒரு டைம் போயிருக்கேன், அந்தளவுக்கு இங்கே நான் தெளிவாக பார்க்கல. ஆனால் இப்போ பார்த்தது அவ்வளோ சந்தோஷம். அவர் அங்கேயுமே சாமி கும்பிட்டு இதுதான் கோயில் கோபுரம். வெளியில் வந்தாச்சு. இங்கே வந்து திருமண மண்டபம் நிறைய பக்தர்கள்லாம் வந்து இங்கே தங்கிக்கிற மாதிரி நிறைய விடுதிகளுமே இருக்குது. இன்னொன்று வந்து கோவில் புத்துலேருந்து அம்மன் வந்த மாதிரி உள்ள ஒரு சிலை வந்து தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. மேலே பக்கத்தில் ராஜா நிற்கிற மாதிரி, இன்னும் ஒருத்தர் நிற்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. அது அந்தளவுக்கு எதுன்னு எனக்கு என்னன்னு தெரியல. ஆனால் பக்கத்தில் பேசிக்கிட்டாங்க, இதுதான் அம்மன் வந்து புத்தில் அவதரிச்சதோட அது அவதாரம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்றுமே இது எல்லாமே வந்து சிலை தான். மேலே அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாக இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு.